டே பை டே ஏடிஎம்மில் டெய்லியும் எமோஷ்னல் சம்மந்தமான வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு புதிய கான்செப்டோட எமோஷ்னல் வீடியோஸ் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வீடியோஸ் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே லைஃப்பில் ரொம்ப பிடிச்ச விஷயம் தன்னோட கனவை அச்சீவ் பண்ணி வின் பண்ணணும். அது லைஃப்பில் எல்லாத்துக்கும் நடந்துறதில்ல. சில பேர்த்துக்கு நடக்கலாம், சில பேர்த்துக்கு நடக்காமையே போகலாம். கனவு கனவாகவே போயிடுமோ அப்படின்றதே நமக்கு ஒரு கனவாக இருக்கலாம். பட்டு இன்றைக்கி நம்ம கனவு பற்றி ஒருத்தரோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, கனவு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான உழைப்பும் இருக்கணும், அதுக்கான ஆக்டிவிட்டீஸ் மோட்டவர் எது வேணாலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு கனவு வந்துட்டு விளையாட்டில் இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு ஆசை எதில் இருக்கோ அதில் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ஒருத்தரோட லைஃப் ஸ்டோரியில் கனவு எப்படி இருந்துச்சு, அது எப்படி மாறுச்சு அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரோட கனவு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். அது இல்லாமல் இப்படிலாம் ஒரு வா மனுஷனோட வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு அவரோட அந்த லைஃப் ஸ்டோரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே அவருக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆனால் என்ன, வீட்டில் விளையாட விட மாட்டாங்க. வே தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே நம்மளும் அந்த இடத்துல நின்று விளையாட மாட்டோமா, நமக்கும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு அந்த ஏக்கத்தோடவே அந்த தூரத்தில் நின்று பார்த்தே அவரோட லைஃப்பில் அந்த விளையாடுற டேட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அப்படி போயிடுச்சு. அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தார். ஆனால் லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய கனவு எடுத்துக்கிட்டு தன்னோட எல்லாத்தையுமே சரி, what ever நமக்கு எவ்வளோ துணையாக இருந்தாங்களோ, எவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்களோ, அவங்கள எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு பொய் சொல்லிட்டார். இது மாதிரி நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் உங்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் போகிறேன், ஒர்க் பார்க்கணும், இது மாதிரி லைஃப்பில் அடுத்த மூவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிவிட்டு எல்லாத்துக்கிட்டையும் கிளம்பிட்டார். நம்ம உடனே நினைப்போம், சரி அவர் விளையாட தான் முடியல, அடுத்தது படிக்கவாவது போயிட்டார், படிக்க போயிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிடுவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். டெய்லியும் காலைல எந்திரிப்பார். காலைல ஃபைவ் ஓ கிளாக் எப்பயுமே மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டு டெய்லியும் டெய்லியும் அவரோட கனவுக்கான என்ன வேலையோ அதை கரெக்டாக டே பை டே போய்கிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நாள், ஏன் நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும், நமக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னாலும் இன்னொரு விஷயம் கை கொடுக்கணும், அந்த கை கொடுக்குற விஷயத்த நாம் கரெக்டாக சூஸ் பண்ணணும். சரி ஓகே சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சூஸ் பண்ணினது தான் படிப்பு, ஸ்டடீஸ் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆமாம், எப்பயுமே ஒருத்தவங்களோட லைஃப்பில் செகண்டு பார்ட் ஆஃப் லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படின்றதுக்காக, மற்றவங்கள சார்ந்து வாழக்கூடாது அப்படின்றதுக்காக, நமக்கு ஒரு தனி ஒரு பாதை வேணும் வேணும் அப்படின்றதுக்காக, நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணுன்றதுக்காக சில கனவுகளை ஃபஸ்ட்டாக வச்சுட்டு அதுக்கான அடிஷ்னல் ஒர்க் என்னவோ அந்த ஒர்க்கை நம்ம டே பை டே பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் அவரும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் என்ன, அவரோட அச்சீவ்மெண்ட்டுக்கு யாருமே வந்துட்டு பேக் போனாக நிற்கலை. நிற்காதனால அவரும் துவண்டுலாம் போகல. தன்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு ஒரு one year one and half years ஜாலியாக பிடிச்ச மாதிரி பண்ணிருக்காரு. அதே மாதிரி லைஃப்பில் படித்து ஒரு ஆஃபீஸர் ஆகணும், அதுவும் ஒரு கனவு. அது அவரோட கனவுன்றதை விட அவங்க வீட்டில் இருந்தவங்களோட கனவுன்னு தான் சொல்லணும். அவங்களுக்காகவும் கொஞ்சமாவது வெளியே நின்று சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் one day by day work பண்ணிகிட்ருக்காரு. அவரோட லைஃப்பில் எல்லாத்தையுமே ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக பார்த்தாரு. விளையாடுறாரா, ஓகே, அது இவ்வளோ, அது ஒரு பார்ட்டு, படிப்பு ஒரு பார்ட்டு, ஒர்க்கு ஒரு பார்ட்டு, what ever love அது ஒரு பார்ட்டு, எமோஷ்னல்ஸ் அது ஒரு பார்ட்டு, ட்ரீம் அது ஒரு பார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனி தனித்தனியாக பிரித்து பிரித்து தன்னோட லைஃப்பில் மூவ் பண்ணிகிட்டு இருந்தார். அதாவது எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லணும்னா, நான் எந்த பார்ட்டில் வீக்காக இருக்கேன், ஒரு பார்ட்டில் வந்துட்டு நான் ஹண்ட்ரட் இருக்கேனா ஓகே, அடுத்த பார்ட்டில் செவன்ட்டி ஃபைவ் இருக்கேனா, அடுத்து அதை வந்து ஹண்ட்ரடுக்கு நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அப்படி தான் ஒவ்வொரு பார்ட்டையுமே தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்த்துட்டு சூப்பராக ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. கடைசியில் என்ன சொல்ல வர்றாருன்னா, எவ்வளோ தான் நம்மளால் தனியாக நின்று போராடி வின் பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட ஸ்கில் இருந்தாலுமே ஒரு பேக் போன் கன்ஃபார்ம் லைஃப்பில் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய மன உறுதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்கில் டெவலப் டெவலப் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் ஒரு கட்டத்தில் தோற்று போயிட்டீங்கன்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி தான் அவரும் சொன்னார், லைஃப்பில் நானும் தோற்று போயிட்டேன். காரணம் அவரால் முடியலன்னு இல்லை, அவர் எது என்னோட தன்னோட ஃபஸ்ட்டு ட்ரீமாக எதை வச்சுருந்தாரோ அந்த ட்ரீமை அவர் அச்சீவ் பண்ண முடியல. ஆனால் செகண்டரியாக எதுக்காக அவர் ஒரு கோல் நோக்கி வந்தாரோ, பேக்கப் வேணும் அப்படின்னு, லைஃப்பில் ஒரு பேக்கப் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணாரோ அதை வின் பண்ணிட்டார். அதை வின் பண்ணுறதுனால தன்னோட ஃபஸ்ட்டு ட்ரீம் மெயினாக இருந்திருக்கு, அதை வந்து விட்டு கொடுத்துட்டாரு. அதை ஏன் விட்டு கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லலாம். பட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்ற அளவுக்கு அதுக்கு மேலே அவரால் சமாளிக்க முடியல, தனியாக நின்று போராட முடியல. அதுக்காக தான் அவர் தன்னோட செகண்ட் அச்சீவ்மெண்ட்டு ஒரு ஜாப், அவ்வளோதான். அந்த இதுக்கு வந்துட்டு அதுக்கு அடாப்ட் ஆகி அதை நோக்கி ஓடிட்டுருக்காரு. ஆனால் இப்போ வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அதை பற்றி அவர் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. எப்படின்னா, நம்மள்ட்ட எல்லாமே இருந்துச்சு, ஆனால் நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கல, எல்லாமே கிடச்சிச்சு ஆனால் யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் எல்லாமே இப்போ இருக்குது, ஆனால் செய்ய முடியல. அதுவும் ஒரு வருத்தமாக டெய்லியும் பேசிகிட்ருப்பார். அவரோட லைஃப் ஸ்டோரியில் இது ஒரு பார்ட்டு தான். சரி ஓகே அப்படின்னு போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ அவர் பார்க்குற வேலையும் பிடிச்சிலாம் செய்யலை, சரி மாதம் மாதம் சம்பளம் வருது அப்படின்றதுக்காக அவர் செஞ்சிட்ருக்காரு. என்ன பண்ணுறது, லைஃப்பில் யாருக்கும் எந்த கெடுதலுமே செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கஷ்டன்றது வரதான் செய்யும். அதுக்காக கெடுதல் செய்யுங்கன்னு சொல்லலை, நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணிவிட்டு சந்தோஷமாக லைஃப்பில் எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத தள்ளி வச்சுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை அமைச்சிக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்துட்டு சூப்பராக அமைதியாக லைஃப்பில் எவ்வளோ பொறுமையாக ஒரு விஷயத்தை நோக்கி போக முடியுமோ போய்க்கிட்டே இருக்கணும். அதான் அவர்கிட்டருந்து நான் கற்றுக்கிட்டது. ஒரு ட்ரீம் இல்லைன்னா என்ன, இன்னொரு ட்ரீம் நமக்கு கிடச்சிருச்சு, அந்த வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அந்த சந்தோஷம் தான் லைஃப்பில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சூப்பர் லைஃப் அவரோடது. பட்டு நமக்கு அது மாதிரி அமையும். நாமளும் வெயிட் பண்ணி கிடச்சதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும் லைஃப்பில்.